பகல், இரவு ஒவ்வொரு நாளும் பகலாகவும் இரவாகவும் இருக்கிறது. இந்த பகலை இரண்டாக முன்பகல் பின்பகல் என்று சொல்வார்கள். அதற்கு ஒரு பாடலும் இருக்கிறது. முற்பகல் செய்யின் பிற்பகல் தானே விளையுமே என்பதுதான் அந்த பாடல், தமிழ் பாடல். முற்பகல் செய்யின் பிற்பகல் தானே விளையுமே. இதனுடைய பொருள் என்னவென்றால், முற்பகலில், அதாவது காலையிலே நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதனுடைய விளைவு உங்களுக்கு பிற்பகலில் அது நடக்கும் என்பது வாய்மொழி. நீங்கள் நல்லதை செய்தால் உங்களுக்கு பிற்பகலில் நல்லதே விளையும், கிடைக்கும், நடக்கும். நீங்கள் முற்பகலில் செய்கின்ற ஒரு தீய காரியம் அது பிற்பகலில் உங்களை துன்புறுத்தும், உங்களுக்கு தானாகவே வந்து அது நடத்தி வைக்கும் என்பதுதான் அந்த வாய்மொழி. எனவே முற்பகலில் சிலர் சொல்வார்கள் முன்பிறவி பின்புறவி என்பெல்லாம். அதெல்லாம் உண்மையல்ல. பகல் இரவு என்பது உண்மை. முற்பிறவி பின்புறவி என்பதெல்லாம் எந்த சாத்திரத்திலும் இல்லை. அப்படி சொல்லப்பட்டது. முன்பிறவி பின்பிறவி அப்படி எதுவுமே இல்லை. இதை கௌதம புத்தர் அதை போல் சொல்வதை கண்டிக்கிறார். ஒரு முறை பிறப்பு, ஒரு முறை இறப்பு, அதுதான் நாம் வாழ்க்கையிலே தெரிந்து கொள்ள வேண்டியது. ஆதலினால் நாம் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நேரத்தையும் நல்லதை நினைத்து அந்த காரியத்தை நாம் செய்தால் எந்த விதமான சக்தியாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் அந்த தெய்வ குணம் உங்களிடமே இருக்கிறது, உங்களை நல்வழிப்படுத்துகிறது.
மற்றவர்கள் மனதில் இருள் இருந்தாலும் உங்களுடைய பேச்சால் அவர் மனதிலே வெளிச்சம் உண்டாகும் என்பது எனது கருத்தாகும். எனவே முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையுமே, விளையும் தான. எதை நீங்கள் விதைக்கிறீர்களோ அது விளைவிக்கும். அதுதான் மைய கருத்தாகும். இதை நாம் புரிந்து கொண்டால் நமது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், செவ்வனாக இருக்கும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நாம் எல்லாம் இன்புற்றிருக்க எல்லாவற்றையும் எல்லோருக்கும் கிடைக்கும்படி நாம் செய்வோம்.